அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எண்பத்தி மூணாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் அல் அக்ஸா மஸ்ஜிதில் இக்திகாப் இருப்பவர்கள் அங்கே தினமும் தரிசித்து மஹரிப், இஷா, தராவிக், ஃபஜ்ர் இவ்வளவு அத்தனையும் தொழுபவர்கள் எண்ணிக்கையில் கூடிவிட்டார்கள். இஸ்ரேல் இன்று காலையில் பத்து மணி வரைத்தான் ஆட்கள் வரலாம் என்ற ஒரு இது, அதை பிறகு பதினோரு மணி என்று மாற்றியது. எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அந்த பெண்கள் புர்கா போட்டுட்டு அந்த படைகளை தாண்டி போவதை நமக்கு பார்க்கும்போது இந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் புர்கா போட்ட பெண்களை கண்டா முத முகத்தில் கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதி எல்லாம் ஒரே ட்ரெஸ். அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னா அவனை சுற்றி ஒரு கோட்டை கட்டின மாதிரி இருக்கு. அவனை முறைச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த தொழுகையாளிகள் போய் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது நீ ஒரு அத்தாரிட்டியே இல்லை, நாங்கள் உன்னை கண்டு பயப்படவே இல்லைங்கிறத அதில் காட்டுறாங்க. அது ரொம்ப மனசுக்கு இதத்தை தருகிறது. போராளிகள் குழு அந்த மக்களிடையே அப்படி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருப்பதும், மரணத்தை கண்டு கொஞ்சம் கூட அஞ்சாமல் அந்த மக்கள் தொழுகைக்கு சென்று வருவதும், அல் அக்ஸா இனி இஸ்ரேல் தன்னுடைய விளையாட்டுகளை காட்ட முடியாது என்பதை அந்த மக்கள் உறுதி செய்து விட்டார்கள். அடுத்து இரண்டாயிரம் இடங்களில் நேற்று மக்களெல்லாம் ஒன்று குழுமி பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை காட்டியிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்கு தங்கள் ஆதரவை காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது யூதர்களும் பெரிய அளவில் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பேட்டி கொடுக்கிறார்கள், எங்களுடைய பெயரால் இந்த இனப்படுகொலைகளை செய்யாதே என்று. நான் அடிக்கடி சொல்வது போல எண்ணூற்றி நாற்பது கோடி மக்களும் ரோட்டுக்கு வந்தும் இஸ்ரேலுடைய அப்பாவிகளை கொலை செய்வதை ஒரு குழந்தையை கூட அதை காப்பாற்ற முடியவில்லை என்பதுதான் உண்மை என்றாலும், இப்பொழுது இது ஒரு முஸ்லீம் பிரச்சனையோ, முதல்ல இது அரபு வர்சஸ் இஸ்ரேல்னு இருந்தது, அதை தாண்டிட்டுது. பிறகு போராளிகள் குழு Axis of Islamic Resistance, Islamic ரெசிஸ்டன்ஸுக்கும் அதாவது இஸ்லாமிய போராளிகள் குழுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை என்று இருந்தது. இப்பொழுது அப்படி அல்ல, உலக மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை. ஆகவே இன்னமும் இதையே முஸ்லிம்களோடு கட்டுப்படுத்த முடியாது.
உலகில் போராடாத பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய அன்பையும் ஆதரவையும் காட்டாத ஒரு மனிதன் கூட இல்லை, சில சியோனிஸ்டுகளை தவிர என்ற அளவுக்கு உலகம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனிடையிலே அமெரிக்காவிலே இஃப்தார் பாலிடிக்ஸ், அதாவது பைடன் சரிந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய ஆதரவை ஓரளவுக்காக தூக்கி நிறுத்த ஒரு இஃப்தார் பார்ட்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே அவர் எல்லா முஸ்லிம் தலைவர்களையும் கூப் அழைத்திருக்கிறார். ஒருவரும் போகவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதை காட்சிப்படுத்த முடியாத அளவுக்கு அவர் அசிங்கப்பட்டிருக்கிறார். அடுத்த நாள் அவருக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒயிட் ஹவுஸில், அதாவது வெள்ளை மாளிகையினுடைய ஊழியர்களும் அதை சுற்றி வாஷிங்டன் டிசியை சுற்றி குடியிருக்கின்ற முக்கியஸ்தர்கள், முஸ்லீம் முக்கியஸ்தர்களும் ஒரு பார்ட்டியை இன் ப்ரொட்டஸ்ட், அதாவது உன்னுடைய இஃப்தார் பார்ட்டிக்கு நாங்கள் எதிர்பார்ட்டி நடத்துகிறோம் என்று நோன்பு திறந்து இருக்கிறார்கள். அதில் வந்த கூட்டம் கூட பைடனுக்கு வரல. நியூஸ் வீக்கு, நியூயார்க் டைம்ஸு எல்லாம் நெத்தன்யாகு அவன் தன்னை மட்டும் அழித்து கொள்ளவில்லை, இஸ்ரேலையும் அழித்து கொள்ளவில்லை, பைடனையும் சேர்த்தே அழித்து விட்டான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஜனநாயக விளையாட்டு வித்தையில் இது இப்போ சரிவு மாதிரி தெரியும். பின்னாடி ஏதாவது ஒரு இஷ்யூவை வச்சு அல்லது ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி ஒரு பிரச்சனையை உருவாக்கி இவர்கள் தப்பித்து விடுவார்கள். இப்போ அடுத்தால ரொம்ப முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்களும் கானியோனோஸ் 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 என்று சொல்லி நம்ம தளர்ந்தே போயிட்டோம். அங்கே சண்டை இங்கே சண்டை கானியோனோஸ் ஆ போன்னு. இப்போ நேற்று என்ன தெரியுமா, கானியோனோஸ் வந்து முற்றாக ஓட்டம், தோற்று பிடித்து ஓட்டம். ஏன்னா நேற்று அறுநூத்தி ஒரு பேர் அந்த ஏரியா இன் அண்ட் அரவுண்ட் அறுநூத்தி ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்கள் என்று எல்லா ஊடகங்களும் சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரேலில் இப்பொழுது ஒரு புதிய சட்டம் வந்திருக்கிறது. இறந்தவர்கள் பற்றிய செய்தியை வெளியிடுவதற்கு பெர்மிஷன் டு பப்ளிஷ் இன்னும் ஒன்று வாங்கணும். அது வாங்கினாதான் பத்திரிகைகள் வெளியிட முடியும்னு. ஆனால் நம்ம பத்திரிகைகள் எல்லாம் போல அல்லாமல் இளிச்சவாயம் பத்திரிகையில் ஹரஸ், யோகி அகர்நாத் போன்ற பத்திரிகைகள் அறுநூத்தி ஒரு பேரை இழந்தது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய தலையங்கங்களில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வியை தூக்கி வெளியே போடு, இவனை வச்சுட்டு எந்த யுத்தத்தையும் ஜெயிக்க முடியாது. அப்போ நேற்று மூன்று ஹெலிகாப்டரில் வந்து பணங்களை பொறுக்கி சென்று இருக்கிறார்கள். மான் நியூஸு இஸ்ரேலுடைய சோர்சஸை கோட் பண்ணி நமக்கு செய்தி தருது. அவ்வளவும் இஸ்ரேலிய இராணுவம் கொடுத்த செய்தி, Israeli army and Israeli news papers. News பேப்பரில் ஹரஸு, இப்போ ஒரு காமிட்னு ஒரு பத்திரிகை, இதையெல்லாம் கோட் பண்ணி இந்த செய்தியை தந்திருக்கிறார்கள். கானியூனிஸில் ஓட்டது ஓடுனது சதன் காசாவே விட்டு ஓடினதாட்டு எல்லாரும் இது பண்ணுறாங்க. அது எல்லோரும் வருத்தப்படுகிறார்கள் இஸ்ரேலில். அதை இஸ்ரேலி பத்திரிகைகள் நம்ம இராணுவத்தால் எதையும் ஜெயிக்க முடியாது, உடனேயே ஒரு எக்ரிமெண்ட்டை போடுயான்னு நெத்தன்யாகு போட்டுட்டு ஜெயிலுக்கு போவான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால நம்ம கான் யூனிஸில் நேற்று எவ்வளோ பேர் இறந்தாங்கங்கிற பட்டியலை, எங்கெங்கே இறந்தாங்கங்கிற பட்டியல் நான் சொல்லலை, ஏன்னா ஓடி போயிட்டான். அதுக்கு நம்ம மூணு காரணத்தை இஸ்ரேலிய இஸ்ரேலுடைய இராணுவ நோக்கர்களும் பத்திரிகைகளும் சொல்லினா, ஒன்று, நம்ம ஃபோர்ஸஸுக்கு இலக்கு தெரியல, எங்கே போகிறது எங்கே வாரேன்னு தெரியல, டோட்டலி கன்ஃபியூஸ்ட், மொத்தமாக இதாக இருக்கிறாங்க, மொத்தமாக குழம்பி இருக்கிறார்கள். அடுத்தது அவர்கள்ட்ட இருந்து எந்த முன்னேற்றத்தையும் காணவில்லை. இப்படி தோற்று ஓடிட்டு நேற்று Wall Street Journal, News, New York Times போன்ற அமெரிக்க பத்திரிகைகள் இவர்களை தூக்கி பிடிக்குது. தூக்கி பிடிச்சி என்ன சொல்லுதுன்னா, அவங்க நாலு மாதம் லீவ் எடுக்க வந்தாங்க. ஐயோ, யுத்த ஃப்ராண்டில் அறுநூறு பேரை சாவை கொடுத்துட்டு லீவ் எடுக்க போகிறான்னா இவன் என்ன துரோகியா அல்லது இராணுவ வீரர்களா? அப்போ நாலு மாதத்துக்கு பிறகு அவங்க லீவ் எடுக்கணும், அதுக்கு தான் போகிறாங்க. இதைத்தான் நாங்கள் அசஸ் பண்ணோம்லாம் சொல்லி பார்த்துருக்கேன். இன்னொரு பெரிய தோல்வி என்னன்னா, சின்பத்து என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய உள்நாட்டு உளவுத்துறை சின்பத்து ஒரு கமாண்ட் ஆஃப் ஃபோர்ஸை கொண்டு போயிருக்கு. கொண்டு போய் கான் யூனிஸில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்திருக்கு. அதில் ஒரு பெரிய மாவீரனை கொன்று இருக்காங்க. அது யாருன்னா அழைத்து செல்லப்பட்டவர்களில் ஒருவன். இப்போ சின்பத்தை கண்டித்து நேற்று இஸ்ரேலில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் நடந்திருக்கு. ப்ளஸ் பத்திரிகைகளை கேவலப்படுத்தி எழுதியிருக்கு. இது என்னடா உளவுத்துறை கொண்டு போய் நீ ஹமாஸ் போராளிகளில் கொஞ்சம் பேரை கொலை செய்வான்னு பார்த்தா நம்ம ஆளே ஒரு ஆளை கொண்டுட்டு வந்திருக்கே அப்படின்னு. அப்போ சின்பத்தோடைய இது இப்படி வெளிப்பு, இந்த சின்பத்தோட திறமை இப்படி வெளிப்பட்டு இருக்கிறது. அடுத்தது சுஜயா. இங்கே கான் யூனிஸில் தோற்றுட்டு சுஜயா பக்கம் போயிருக்கானோ, அங்கே ரெண்டு ட்ரோனை ஹமாஸ் போராளிகள் அடித்து தாக்கியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாது என்ன செய்கிறாங்கன்னு. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க இஸ்ரேலுக்கு வெளியில் சண்டை போடுறாங்க. நேற்று பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹா ஜிஹாது அறுபது ராக்கெட்டுகளை காசாவோட என்கிளேவ் இருக்கு பாருங்க, அந்த ஏரியாவில் அடிச்சிருக்காங்க. அதனால் அதாவது அந்த குடியிருப்புகளை காசாவினுடைய காசு காசா கொல்லியில் இவங்க ஒரு இருபது கிலோமீட்டர் போனாங்க, ஒரு நாலு கிலோமீட்டர் பிடித்தார்கள். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து மேலே போயிட்டு இருக்கிறாங்க. அதில் உள்ள குடியிருப்புகள்லாம் காலி பண்ணிட்டு இஸ்ரவேலர்கள் க வெளியில் போயிருக்காங்க, வந்தேரிகள் வெளியில் போயிருக்காங்க. அப்போ இப்போ அவர் எக்ஸ்டர்னல் யுத்தத்தை காசாக்கு வெளியில் யுத்தம் போடுறத பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் எடுத்துக்கிட்டுதா என்று நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அடுத்து ஹாஸ்டேஜஸ் நூற்றி இரநூத்தி ஐம்பது, அவன் ஒரு நூறு பேரை விட்டான், நூற்றம்பது பேர் இருந்தாங்க, நூற்றி முப்பத்தி நாலு பேர் ஆக குறைந்தார்கள். இப்போ தொண்ணூற்றி ஆறு பேர் தான் இருப்பாங்க போல தெரியுது. நாற்பது பேர் இறந்து விட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்களை அறிவிக்கு. அப்போ இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய பிரச்சனையை நெதன்யாகு எப்படி தீர்த்திருக்காருன்னா, அவ்வளோ வரையும் தீர்த்து கட்டி தீர்த்திருக்காரு. இதில் இன்னொரு பத்திரிகை நக்கலாக எழுதுது. அது என்னவென்று சொன்னால், நீ பாதுகாக்க முடியணும், பாதுகாக்கல சரி, இப்போ எத்தனை பேர் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சால், அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சா தானேயா நீ அதை சொல்ல முடியும். நீ இன்னும் அதையே கண்டுபிடிக்கலையா? கான் நியூஸில் போன, அல்சிஃபா மருத்துவமனைக்குள்ளால தான் இருக்காங்கன்னு அங்கே போய் அதை துவம்சம் பண்ணின, சுஜயாவுக்கு போன, அல் கராரா இதை ரெண்டு நாளாக இப்போ செய்தியிலே இல்லை, அங்கே போனேன். அப்போது நீ ரஃபாக்கு போகும்போது ஹாஸ்டேஜஸே உயிரோடு இருக்க மாட்டாங்க, அழைத்து செல்லப்பட்டவர்களே உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்ற நிலைதான் இருக்கிறது என்று நக்கல் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ஹாஸ்டேஜஸோட விவகாரம் போகுது. சீஸ்ஃபயரில் ஒரு பெரிய தமாசை என்ன தெரியுமா? சீஸ்ஃபயரை பற்றி நான் இப்போ அதிகமாக போடுறதில்லை. ஏன்னா இஸ்ரேலில் உள்ளவங்க கொஞ்சம் காலத்துக்கு கேரோவுக்கு போகிறது, அப்புறம் தோஹாக்கு போகிறது வர்றது. ஹமாஸ் போராளிகள் போகல. நாங்கள் முதல்லேயே எங்களுடைய நிபந்தனைகளை சொல்லிவிட்டோம். காசாலிருந்து முற்றா வெளியேறு, நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் தான். அதில் நாங்கள் கொஞ்சம் விட்டு தந்தோம், நாற்பத்தி ரெண்டு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள்னு எடுத்துக்குவோம். காசாவில் இப்போ நீ என்ன செய், இந்த வடக்கு காசா தெற்கு காசாங்கிற இல்லையா, நீ நார்தன் காசாவில் இருந்து நீ முற்றாக வெளியிலே வந்து விடு, அதை மட்டும் வரைக்கும் ஒத்துக்கணும். அடுத்தால செகண்ட் ஃபேஸில் நீ சதன் காசால இருந்து வெளியில் போ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று சதன் காசால இருந்து ஓடுறா ஓட்டம்னு ஓடி இருக்கான். அப்போ இப்போ பாருங்க, நார்தன் காசாவும் அவங்க கையில், சதன் காசா. அதான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த செய்தியை சொன்னேன், காசா ஹமாஸோடைய கைகளில் என்று. அடுத்தது நம்ம ஈராக் வந்து கோலான் ஹைட்ஸை வச்சு காய்ச்சுது, அடி அடின்னு நிமித்துது. அறுபது மிசைல்ஸ் நேற்று அடிச்சிருக்காங்க கோலான் ஹைட்ஸுக்கு. அதாவது அறுபத்தேழு யுத்தத்தில் பறிபோன கோலான் ஹைட்ஸ் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஈராக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதோட இந்த இலியாட்டுங்கிற அந்த ஏர்போர்ட்டையும் அதை சுற்றி உள்ள இஸ்ரேலுடைய முக்கியமான இஸ்ரேலுடைய இராணுவ த உற்பத்தி கூடங்களையும் தகர்த்து எறிந்திருக்கிறது. அதனால தான் இவன் ஆயுதத்துக்கு ஓடுறான். இப்போ ஆயுதம் கிடைச்சும் புண்ணியம் இல்லை, ஆள் ரெக்ரூட் பண்ணியும் புண்ணியம் இல்லை, ஒன்றுமே நடக்கலை. அடுத்தது ஹவுத்திஸ் என்ன செய்திருக்காங்கன்னா, அவன் ஐம்பத்தி ஒம்பது நாட்டிக்கல் கிலோமீட்டரில் ஒன்று, அறுபது நாட்டிக்கல் கிலோமீட்டரில் ஒன்று அடிச்சிருக்காங்க. இதை பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இப்படி ரெண்டு தாக்குதல் நடந்து என்ன சொல்லி மேற்கொண்டு எங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை, டீட்டெயில்ஸ் வந்தவுடனே நாங்கள் அதை வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஹிஸ்புல்லா அடுத்தது, அவங்க விட மாட்டாங்க இல்லையா? ஹிஸ்புல்லா ஒரு வீரியத்தோடு பயங்கர தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நைன் ஹண்ட்ரட் ஹெர்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளில்லா விமானம், அது வந்து மல்டி ஹெட்டட், ராத்திரியும் ஃபோட்டோ எடுக்கும், இருட்லேயும் ஃபோட்டோ எடுக்கும், ரொம்ப மோசமான வெதர் கண்டிஷன்ஸ், பேட் வெதர் கண்டிஷன்ஸ்லையும் ஃபோட்டோ எடுக்கும். இப்படியெல்லாம் சொல்லி பீத்தி கொண்ட அந்த ட்ரோன்ஸில் நாலெண்ணத்தை வீழ்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய இராணுவம் சொல்லியிருக்கு, ஹர்மோஸ் சொல்லக்கூடிய இதில் நானூற்றி ஐம்பதுலேயும் ரெண்டை வீழ்த்தி விட்டார்கள்னு இவன் லெபனானில் சில தாக்குதலை நடத்தி இருக்கிறான். அது ஒன்றும் பெரிய அளவில் புண்ணியப்படக்கூடிய இதாக இல்லை. அடுத்தது இவனுடைய மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸில் இந்த தளங்கள் இருக்கு பாருங்க, அந்த ஏர்ஃபோர்ஸ் தளங்களை, இஸ்ரேலில் உள்ள தளங்களை முற்றா தகர்த்திருக்கிறாங்க. இப்போ செட்டிலர்ஸ் என்ன சொல்லாங்கன்னா, ஏய்யா எங்களுக்கு நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டரில் இருந்த மக்களுக்கு தான் தூக்கம் இல்லைன்னா டெல்லவியில் உள்ளவனுக்கும் தூக்கம் இல்லையா, ஒரே சைரன் சவுண்டாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் வழக்கமாக அவங்க தாக்குற அமித் டவர், அல் சமோகா, கஃபூர் சுஃபா, இந்த ஹில்ஸ், கஃபூர் சுஃபா ஹில்ஸ், இப்போ கஃபூர் சுஃபால ஹில்ஸை தான் அதிகமாக தாக்குறாங்க. இந்த சிஃபா ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லும்போது இங்கேருந்து கொஞ்சம் பேர் வேலைக்கு போயிருக்கான், அவனால அங்கே தான் கொண்டு விடு, அங்கே வேலைக்கு விட்றானா இத்தத்துக்கு விட்றானான்னு தெரியல. அதாவது இங்கேருந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவன் அங்கேருந்து மெசேஜ் போட்டால் தான் நமக்கு தெரியும். அந்த ஏரியாவுக்கு அந்த ஏரியாவை தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வேலைக்கு வேலை இல்லை. அடுத்தது நான் சொன்னது போல் ஜோர்டான் தன்னுடைய பகுதியை ஓப்பன் பண்ணியிருக்கு. ஜோர்டானியன் ரிவரை கடந்து வந்து இஸ்ரேலுடைய பெட்ரோலை அடிச்சிருக்காங்க. தொடுத்து தாக்குனதுனால இஸ்ரேலுடைய அந்த பெட்ரோல்னு சொல்லக்கூடிய இரவு கண்காணிப்பு குழுக்கள் ஜோர்டான் ரிவருக்கு பக்கத்தில் போகிறது இல்லை. அப்போ இப்போ ஜோர்டானில் இருந்த பன்னெண்டாயிரம் போராளிகளில் ஒரு குரூப்பு அவங்க வசதிக்கு படம் போட்டு காட்டுறாங்க. அவங்க வசதிக்கு வந்து இவனு, அதாவது இஸ்ரேலுடைய ரோந்து வாகனங்கள் வரும்போது போய் அடிச்சுக்கிட்டு அவன் பாட்டு திரும்ப ஜோர்டான் வேலையை தாண்டி வந்துடான். இவனுக்கு ஒரு தயக்கம், ஜோர்டானுக்கு உள்ளே போய் தாக்குனா ஜோர்டானே நம்ம உள்ளே இழுத்து விட்ட மாதிரி ஆகும்னு. அப்போ அதனால் அவங்க தொடுத்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்கில் துல்காராம் ஏரியாவில் நேற்று அங்கே ஒரு கேம்புக்குள்ளால போயிருக்கான். போன இடத்துல ரெண்டு அல்குஸ் பிரிகேடை சேர்ந்தவங்களை ஷஹீதாக்கியிருக்கான். அவங்க தங்கள் பங்குக்கு ஒரு மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அங்கே நடந்த பல மணி நேர சண்டைக்கு பின் இஸ்ரேலிய இராணுவம் வெளியே வந்திருக்கிறது. இப்போ நம்ம ஆப்கானிஸ்தான் சகோதரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தீர்வை சொல்லியிருக்காங்க. என்ன தீர்வு தெரியுமா? இந்த சமாதான பேச்சுவார்த்தை, நீ இப்போ இங்கேருந்து வெளியில் போ, அங்கேருந்து வெளியில் போங்கிறெல்லாம் எடுபடாது. முற்றாக இஸ்ரேலை இராணுவ ரீதியாக தோற்கடிப்பது மட்டும்தான் நிரந்தர தீர்வு, அதனால் அதை நோக்கி செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் நேற்று வரைக்கும் இற இறந்த முப்பத்தி மூணாயிரம் பேருக்கும் நேற்று முப்பத்தி மூணாயிரம் ஏழைகளுக்கு உணவு கொடுப்போன்னு சில ஃபங்க்ஷன் எல்லாம் இங்கே ஏற்பாடு பண்ணி இருந்திருக்காங்க. இது இத்தனையும் தொடுத்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த யுத்தம் இஸ்ரேலுக்கு மிக மிக பாதகமாகவும், இப்பொழுது இஸ்ரேலிய ஊடகங்கள் ஃபுல்லாக தங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு எல்லா இராணுவ அதிகாரியும் தூக்கி வெளியே போட்டுன்னு சொல்கிற அளவுக்கு எழுதுகின்றன. ஒரு லட்சம் மக்கள் இஸ்ரேலுடைய வீதிகளில் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள் இந்த ஹாஸ்டேஜஸை கொண்டு வாங்க. இப்போ நான் முந்தி சொன்ன தகவலை பாருங்க, ஒரு தொண்ணூற்றி ஆறு பேர் தான் உயிரோடு இருப்பாங்க இவன். ஆனால் இஸ்ரேலி மீடியா இதை எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் நான் சொன்ன சோர்ஸ் எல்லாம் இஸ்ரேலி மீடியா தான். அதில் ஒரு பத்து ஒரு தலையங்க மட்டும் பயங்கரமாக கேட்டிருக்கேன். எங்கே இருக்கான்னு தெரியாமல் எத்தனை பேர் இருக்காங்க சொல்ல முடியும். இன்னும் நூற்றி எண்பத்தி மூணு நாளாக அவனோட நீ லொக்கேட் கூட பண்ணலை என்ன சொல்லி வருத்தப்பட்டு அது எழுதி இருக்கிறது. இப்படி எல்லா இதுலேயும் நார்தன் காசால இருந்து ஓட்டம், சதன் காசால இருந்து ஓட்டம், கானியூனிஸ்ல இருந்து ஓட்டம். அங்கே நாங்கள் கொஞ்சம் படைகளை வச்சுருக்கோங்க. ஏன்னா பள்ளிக்கடாய்கள் ஆகணும், கொஞ்சம் பேர் அங்கே உட்காந்து சாகுறதுக்கு. அதான் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலிய இராணுவ இதில் தோல்வியை வேகமாக சந்தித்து கொண்டு இருக்கு. இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.